Ilakkiya சீரியலில் அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஒரு வழியாக கௌதம் போட்ட அந்த பத்திரத்தை வச்சு எப்படியாவது கௌதம் பேரில் இருக்கிற எல்லா சொத்தையுமே கார்த்தி பேருக்கு மாற்றிடணும் அப்படின்னு தாட்சாயினி, அஞ்சலி, கார்த்தி, பைரவி எல்லாருமே இங்கே திட்டம் போட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்க போகிறது என்னமோ ஏமாற்றம் தான். ஏன்னா கௌதம் எப்போ ஜெயிலுக்கு போனாரோ அப்பயே அவர் பேர் அந்த எல்லா சொத்தையுமே மாற்றி இலக்கியா பேரில் எழுதி வச்சிட்டாரு. அது இலக்கியாவுக்கே தெரியாது. ஆனால் அதை தெரிஞ்சுக்காம இந்த தாட்சாயினி கௌதம் பேர்லாம் சொத்து இருக்கு, அதை எப்படியாவது கார்த்தி பேருக்கு மாற்றிடலான்னு சொல்லி முட்டாள்தனமான ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நம்ம SSK சும்மா இருப்பாரா? அவர் இப்போ எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஜெயிலில் ஒரு நாடகத்தை நடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. இந்த விஷயம் கௌதமுடைய லாயருக்கு தெரிய வருது. அவங்க உடனே கௌதம் கால் பண்ணி, கௌதம் ஒரு பேட் நியூஸ், SSKவுக்கு இப்போ ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னு சொல்லி நடிச்சு அவன் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கான். எனக்கு என்னமோ அந்த ஆளு அவருடைய ஹெல்த் கண்டிஷனை வச்சு வெளியே வந்துருவான்னு தோணுது. கொஞ்சம் நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க வேற இப்போதான் புதுசாக ஏதோ ப்ராஜெக்ட் சைன் பண்ணிக்கதா இலக்கியா சொன்னாங்க, இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க கௌதம் அப்படின்னு இங்கே தாட்சாயினி சொல்லிட்டாங்க. இங்கே கௌதமுக்கு என்ன பண்ண தெரியல, மைண்ட் அப்படியே அப்செட் ஆயிடுது. இதை நம்ம இலக்கியா பார்த்துட்டு வந்து, என்னாச்சு கௌதம், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, யார் ஃபோன் பண்ணது, ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டீங்க, என்னாச்சு கௌதம் அப்படின்னு கேட்க கௌதம் உடனே சொல்றாரு, இல்லை இலக்கியா, அந்த SSK அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆயிருக்கானா. நம்ம லாயர் தான் கால் பண்ணாங்க. எனக்கு என்னமோ அவன் பண்ற திட்டம்லாம் வச்சு பார்த்தா அவனுடைய ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, என்னை வெளியே விட்டுருங்கன்னு சொல்லி அவன் இப்போ வெளியே வரத்துக்கு தான் ஏதோ பிளான் பண்ணுறான்னு நினைக்கிறேன் இலக்கியா அப்படின்னு சொல்ல, இலக்கியா உடனே சரி விடுங்க கௌதம், இப்போ அவன் என்ன வேணாலும் பிளான் பண்ணிட்டோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இலக்கியா ஒரு ஐடியா போடுறாங்க. என்ன ஐடியா அப்படின்னா, இப்போ நாம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற SSKவை பார்க்கலாம், பார்த்தோம்னா கண்டிப்பாக அந்த SSK உண்மையாகவே ஹார்ட் அட்டாக் வந்திருக்கா இல்லை நடிக்கிறானா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், அதை வச்சு திரும்ப அந்த SSKவை ஜெயிலுக்கே அனுப்பிடலாம் அப்படின்னு இலக்கியா முடிவு பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் பார்த்தா தாட்சாயினி வெளியே நிற்கிறாங்க. தாட்சாயினியை பார்த்த உடனே இலக்கியா, என்ன தாட்சாயினி, உன் ஹஸ்பண்ட் SSK heart attack வந்துருச்சாமே, அது எப்படி ஹார்ட் அட்டாக் வரும், வரத்துக்கு வாய்ப்பே இல்லையே. என்ன இலக்கியா, என்ன நக்கலா, அவருக்கு உண்மையாகவே ஹார்ட் அட்டாக் தான் வந்திருக்கு, சும்மா தேவையில்லாமல் பேசி கடுப்பேத்தாம அமைதியா போ. இல்லை தாட்சாயினி, எனக்கு இருக்க பெரிய சந்தேகமே அதுதான், உன் புருஷன் SSKவுக்கு ஹார்ட் அட்டாக்கா, அதுக்கு தான் வாய்ப்பே இல்லையே. ஏன்னா உன் புருஷன் SSKவுக்கு தான் ஹார்ட்டே கிடையாது, ஹார்ட் இருக்கிற யாருமே இவ்வளோ கேவலமான வேலையை செய்ய மாட்டாங்களே, அதனால தான் சொல்கிறேன், உன் புருஷனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னா என்னால் நம்பவே முடியல தாட்சாயினி. நீ எதுக்கும் டாக்டரை பார்த்து கொஞ்சம் நல்லா தெளிவாக கேளு, அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் தானா இல்லை வேற ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி. இப்படி இலக்கியா பேச பேச கடுப்பான தாட்சாயினி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இலக்கியா நேராக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம SSKவை பார்க்குறாங்க. என்ன SSK, உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கா, உன்னால் பேச முடியாதாமே, உனக்கு இப்போ ஹெல்த் கண்டிஷன் சரியில்லை, அதை ஒரு காரணமாக வச்சு உன் ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டு நீ இப்போ வெளியே வரத்துக்கு திட்டம் போட்டிருக்க அப்படிதானே? இங்கே பாரு SSK, உன்னோட திட்டம் எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் ஒன்று அதை மட்டும் புரிஞ்சுக்கோ, நீ என்ன திட்டம் போட்டாலும் சரி உன்னால் வெளியே வரவே முடியாது. அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ்லாம் என்கிட்ட இருக்கு SSK. நீ இனிமே காலத்துக்கும் ஜெயிலில் தான் கிடக்க போற. அதனால இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அது வந்திருக்கு, இது வந்திருக்குன்னு நீ தேவையில்லாமல் நடிச்சு உன் நடிப்பு திறமைய வேஸ்ட் பண்ணிக்காத அப்படின்னு இங்கே எஸ்எஸ்ஆவை கிண்டல் பண்றாங்க நம்ம இலக்கியா. ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுக்க முடியாத SSK கோவப்பட்டு ஏ இலக்கியா அப்படின்னு இலக்கியா கழுத்தை பிடிக்கிறாரு. உடனே நம்ம இலக்கியா சொல்றாங்க, பாத்தி SSK, நான் சொல்லலை உனக்கு ஹார்ட் அட்டாக் கிடையாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா உனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் ஹார்ட் அட்டாக் வராது SSK, ஏன்னா உனக்கெல்லாம் இதயமே கிடையாது, நீலாம் ஒரு மிருகம், அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் எப்படி ஹார்ட் அட்டாக் வரும், எதுக்கு இந்த நாடகம்? இங்கே பாரு, நீ இப்படி நடிப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஜெயிலில் இருக்கிறது கஷ்டமாக சொல்லி ஒரு நாள் இப்படி ஏசியில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கலான்னு வந்திருக்க, அவ்வளோதானே, போலீஸ் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லவும் டக்குன்னு போலீஸ் உள்ள வராங்க. போலீஸை பார்த்தா SSK வந்து டக்குன்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி படுத்துக்கிறாரு. உடனே போலீஸ்காரங்க, இங்கே பாருங்க சார், நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் கேட்டோம் வெளியே இருந்து, அவங்கள கொல்ல ட்ரை பண்ணுறீங்க, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கா, எங்களை ஏமாத்த வரைக்கும் போதும், கான்ஸ்டபிள் அவரை தூக்குங்க, நேராக ஜட்ஜு வீட்டுக்கு போயிட்டு இதை காட்டின வீடியோ காட்டினோம்னா ஜட்ஜே புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்ல SSK உடனே ஏ இலக்கியா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கத்துறாரு. உடனே இலக்கியா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சார், நீங்கள் இருக்கும்போதே இவர் இப்படி பேசுறாரு, நீங்கள் இல்லைன்னா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவார், இப்போ நீங்கள் எடுத்த வீடியோ எடுத்து போய் ஜட்ஜிட்ட காட்டுங்க, அப்போதான் இவருடைய உண்மையான முகம் என்னன்னு ஜட்ஜுக்கே தெரியும் அப்படின்னு எஸ்எஸ்கேவை திரும்பவும் ஜெயிலுக்கு அனுப்புறாங்க நம்ம இலக்கியா.